Rayapuram மூலக்கொத்தளம் பகுதியில் அடிப்படை வசதிகள் இன்றி வீடுகள் ஒதுக்கப்பட்டதை கண்டித்து குடியிருப்பு வாசிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வில்லிவாக்கம் அன்னை சத்யா நகரில் வசித்து வந்த 100க்கும் மேற்பட்டோரின் வீடுகள் அகற்றப்பட்டு அவர்களுக்கு மூலக்கொத்தளம் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வீடுகள் ஒதுக்கப்பட்டன. அப்போது அனைத்து வசதிகளும் இருப்பதாக கூறி மக்களை அப்பகுதியில் இருந்து அதிகாரிகள் அப்புறப்படுத்தினர். இதனையடுத்து மூலக்கொத்தளம் பகுதிக்கு வந்த குடியிருப்பு வாசிகள் தண்ணீர், மின்சாரம் என எந்த வசதியும் இல்லாததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் 9வது மாடியில் வீடுகள் ஒதுக்கப்பட்டதால் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். இந்த நிலையில் அதிகாரிகளின் செயலை கண்டித்தும் உரிய வசதிகளை செய்து தர வலியுறுத்தியும் குடியிருப்பு வாசிகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் வசதிகள் அனைத்தும் விரைவில் செய்து தரப்படும் என உறுதியளித்த பின் போராட்டம் கைவிடப்பட்டது.